நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான்காம் ஈத்து நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. செப்டம்பர் எட்டாம் தேதி மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. எட்டு மாதம் இன்றைக்கி பதினாறு நாள் ஆயிடுச்சுங்க. அதிகபட்சம் இன்னும் இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனிருங்க. இருபத்தஞ்சு நாள் அதிகபட்சங்க. ஒரு முப்பது நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நல்ல மடிசெட்டில் அதிக கறவை கறக்கக்கூடிய ஒரு மயிலை மாடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயந்தரம் ஒரு மூணு லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நீங்கள் நேரம் ரெண்டு லிட்டர் பாலுக்கு மேலே கறந்துக்கலாம். மாடு நல்ல குணமான மாடுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. நல்லா பழைய வர்க்கம் உடம்புல நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்லா திமில் ஏற்றமுங்க. புறவு நல்லா ஏற்றமான புறவு அமைப்பு, வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது. மாடு நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான மாடாக இருக்குதுங்க. நல்ல குணமான மாடாக சாதுவான மாடாக இருக்குது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மயில மாடு இருக்குதுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விலை மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. நீங்கள் அதை வச்சு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். எல்லாமே நம்மக்கிட்ட சினையுரிமைகள் இருக்குதுங்க. நாட்டு மாடுகள் நல்ல தரமான பெருங்கூட்டு நாட்டு மாடுகள் ரெண்டு பல்லில் பல்லு பாக்கியில் இருக்குது. கிராஸ் மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கான மாடு கன்றுகளை வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம வீடியோவோ அல்லது ஃபோட்டோவோ அனுப்பலாமுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு ஃபோன்லேயே வந்து விலை பேசிக்கலாம், அல்லது நேரில் வந்து பார்த்தும் உங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற தரமான பதிவு உங்களுக்கு உடனே வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு தெளிவுபடுத்தி வாங்கிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.